அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம பலகாரம் தான் சுட போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுட போறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வேலைக்கு போனோம். ஒரே இருள் சூழ்ந்தாப்புல பார்த்தீங்கன்னா மேகம் ஃபுல்லாக ஒன்றா சூழ்ந்துருச்சு. ஆனால் லேசாக சொல்லு சொல்லு சொல்லுன்னு மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் எல்லாமே ஆதாயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கேரி பை தலையில மாட்டிக்கிட்டு, அப்புறம் அந்த மழை பேப்பர் விற்கிதுங்கள, அந்த பேப்பர் எல்லாமே கூடார மாதிரி எல்லாமே போட்டு தலையிலையும் இடுப்புலையும் கட்டிக்கிட்டோம். கட்டிக்கிட்டு தான் அதுலேயே வந்து நாங்கள் க களை எடுத்துட்டோம். களை எடுத்துட்டு நாலு மணி போல் வேலை விட்டுட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. விடிஞ்சியும் பெஞ்சிச்சு. சரி ஒரு ஒன்பதரை மணி போல் கொஞ்சம் மழை விட்டுருச்சுன்னா நம்ம வேலைக்கு போகலான்னு இருந்தோம். சரி டக்குன்னு கிளம்புனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ம மறுபடியும் உப்பு கொட்டுற மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு மழை.
அம்மா டயலாக்லாம் பாரு, உப்பு கொட்டுறது வித்தியாச வித்தியாசமா பேசுது அம்மா.
நம்ம உப்பு கொட்டுறது மாதிரி கொட்டுச்சுன்னா வந்து மழை என்ன கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்குன்னு அர்த்தம். சரி, ஏன்னா வ வரப்பும் ஈரமா இருக்கும், மேலேயும் மழை பெஞ்சுக்கிட்டு கீழேயும் இந்த தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பயிர்ல எல்லாம் அப்படியே சுட்டு சுட்டா தண்ணி நிற்கும். அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு இருக்கும் அந்த தண்ணி. சரி அதனால எல்லாத்துக்கும் உடம்பு முடியாம போயிரும். சரி ஜில்லுன்னு வேலை பார்க்க முடியாதுங்கிறதுக்காக இன்னைக்கு வேலைக்கு லீவ் விட்டாச்சு. சரி அதனால சாயந்தரம் ஆயிடுச்சு, ஏதாவது சாப்பிடணுமே அப்படின்னு நினைச்சிட்டு தான் சரி ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பஜ்ஜி சொல்லலான்னு. வாங்க இந்த பஜ்ஜி எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
இருங்க, அதுக்கு அம்மா என்னம்மா மழையா எப்படி உப்பு கொட்டுற மாதிரி கொட்டி ஓ அதான் கரைஞ்சு போறதா?
ஆமா, சட சட சடன்னு கொட்டிச்சுன்னா கல்லாங்க மழைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து மழை வந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பேய் நின்னுரும் டப்புன்னு. அதாவது ரோட்லயும் வந்து தண்ணி ஓடுனாலும் அடிச்சுக்கிட்டு எல்லாமே ஓடிரும். ஆனா அந்த வந்து சொலு சொலுன்னு குட்டி குட்டியா பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா, நேத்து ஆனா நான் வீடியோ எடுத்துட்டு போகல, போன் எடுத்துட்டு போகல, ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
போன் எடுத்துரு.
ஏன்னா அந்த நாங்க களை பறிக்கும் போது அந்த இருளாட்டம் சுத்துனது, ஆஹ் கரு மேகங்கள்லாம் அப்படியே கரைஞ்சு போறாப்புல போனது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க களை எடுக்கும்போது நாங்க எடுக்கிற தண்ணி வயல்ல வந்து மழை தண்ணி உழுகும்போது அது தண்ணி உளுந்து எந்திரிக்கும் போது நம்ம போன் எடுக்காம போயிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். மத்தவங்க யார்கிட்டையும் வந்து ஃபோன் இல்லை, இன்னொரு பொண்ணும் லீவு, அதனால அவங்கள்ட்டையும் ஃபோன் இல்லை. அதனால என்னால நேற்று எடுக்க முடியல. நான் வீட்டுல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு ஆசையா இருந்துச்சு இதுல எடுக்கணும்ட்டு, என்னால எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப மிஸ் பண்ணேன்.
இருங்க, இதுக்கு இடையில வந்து ஒரு சில காமெடிலாம் எங்க அம்மாட்ட கேக்குறேன். அஹ் எங்க அம்மா வந்து இப்போ நம்ம சாதம் வடிச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்கிறத அது ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இருங்க, இப்ப எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா வந்து சொல்லுமா சொல்லுமா.
அதாவது சாதம் வந்து இன்னமும் எனக்கு கொஞ்சம் குழஞ்சிட்டாலும் சாதமே பிடிக்காது. நேற்று வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா வந்து சோறு கொஞ்சம் குழஞ்சிருச்சுமாங்களே, எனக்கு பசியே எடுக்கல, சாப்பாடே பசியே எடுக்கல. ஐயோ இன்னைக்கு எப்படா சாப்பிட போறேன்னு. ஆனா அது என்னன்னு தெரியல, டிஃபனை ஓபன் பண்றேன், அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே சாப்பாடு நல்லா வித விதையா அது எப்படி
ஆஹ் அம்மையா அம்மா பொய் சொல்லுது பாருங்க. வித சொல்லுமா என்ன சொல்லுவேன்னு.
அது எப்படி சொல்லுவேன்னா, உடனே அப்பா புழு புழுவாட்டா இருக்கு சோறு, அப்படியே கொல கொல கொலன்னு புழு புழுவா இருக்குங்குவேன். அதெல்லாம் வீட்டுக்காரர் திட்டுவாரு, சோறு திங்கிற நேரத்துல புழுவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா வர.
அது ஒண்ணு.
அப்படிங்குவாரு.
அப்புறம் குழம்பு.
அப்புறம் குழம்பு வைக்க சொல்லுவாரு. அதுக்கு நான் உடனே சொல்லுவேன், ஆஹ் சேறு சகதியுமா கொல கொலன்னு வைக்கிறதான்னு கேட்பேன். அப்பா அப்படிதான் திட்டுவாரு. குழம்புக்கு முன்னுக்கு சேரையும் சகதியையும் சேத்தையும் சொல்லிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு காமெடியா சிரிப்பாரு. நீ எப்படி இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு.
ம்.
அதனால புழு புழுவா இருக்கு பாருங்கங்குவேன். அப்படி இப்படி அள்ளி இப்படி கையில எடுத்தோம்னா நான் சோறு விதையா இருந்ததான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்ப நான் சோறை உடனே பிள்ளைங்கள்ட்ட எடுத்து காட்டுவேன், தட்டுல வச்சு பத்தியா இப்படி இறைக்கிற மாதிரி இருந்தா தான் சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆனா இறைக்கிற மாதிரி இருந்தா நமக்குலாம் அரைக்கும், அரிசியா இருக்கும்.
நம்ம இவங்களுக்குலாம் யாருக்கும் பிடிக்காது. ஆனா கொஞ்சம் தலை உடஞ்சிருச்சுன்னா அது சாப்பாடு வந்து பிடிக்காது. அது அப்படியே பழகி
அதனால அம்மா வந்து இப்ப எல்லாத்தையும் வந்து இங்க ரெடி பண்ணி வச்சிருந்தா என்ன கூப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்.
அவ்வளோ வந்து வீட்டுக்காருக்கு அப்படி பிடிச்சதுனாலதான் அவருக்கு அப்படி இருக்க போய் நானும் அப்படியே சாப்பிட்டு அப்படியே பழகிட்டேன். இப்ப இவங்களுக்குலாம் வந்து பிடிக்குது, ஆனா அது எனக்கு பிடிக்க மாட்டேது.
ஏன் அப்பாவை பத்தி பேச அம்மா சிரிப்பு பாரு. ஐயா ஐயா. இப்ப வந்துட்டு ஆஹ் அரிசி மாவு கடல மாவுலாம் நாங்க இந்த டப்பால தானே போட்டு வச்சிருப்போம். அதனால அம்மா எடுத்து வச்சிருக்காங்க.
இப்போ வந்து நான் ஒரு கப்பு வந்து கடலை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்று சேர்ந்துக்கலாம்.
ஏம்மா பாத்திரம்.
ஆஹா, சின்ன பேசன் எடுத்துட்டு வந்துட்டோனோ, பெருசு எடுத்துக்கலாமா?
ஆமாம்மா.
ஆமாம்மா, போய் பெருசு எடுத்துட்டாங்க.
ஐயோ என்ன வேலை வாங்குறாங்களே. வாழைக்காலாம் அம்மா சீவி வச்சுட்டாங்க ரெடியா இன்னைக்கு. ஓ, இந்த பாத்திரத்தை தான் அம்மா அந்த பாத்திரம் எடுத்துட்டு வந்தாங்க.
ம் இப்போ இது வந்து கடலை மாவு போட்டுக்குவோம். இது வந்து மைதா மாவு. ஏன்னா பரமேஸ்லாம் வேற பஜ்ஜி வேணும்னு கேட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் நிறையா செய்யணும். தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்.
சாதனா ரஞ்சிதம்மாலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க பஜ்ஜி மாவுல. ரஞ்சிதம்மா செய்கிற பஜ்ஜும் நல்லாயிருக்கும், சாதனா செய்கிற பஜ்ஜும் இருக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
எல்லாம் செய்கிற பஜ்ஜி நல்லா இருக்கும் கொடுங்க. அப்பா செய்கிறது நல்லாயிருக்கும், அம்மா செய்கிறது நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாரும் ரெண்டு சண்டைக்கு வர போகிறாங்க.
இல்லை இல்லை
அவங்கவுங்க செய்யும்போது அவங்கவுங்கள வந்து நான் சொல்லிக்க வேண்டியதான்.
இல்லை நான் ஆமாம் அது
ஏன்னா என்ன யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்களே.
இல்லை நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நான் வந்து போட மாட்டேன். இப்போ என்ன நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இப்படி நம்ம வந்து தோசை ஊற்றுற மாவு மாதிரி வச்சுக்க வேண்டியதான். தண்ணி பாருங்கள், இதில் ஒரு சொம்பு கொண்டு வந்த தண்ணி, ஆனால் கால் சொம்பு தான் இருக்குது தண்ணி. மீதி தண்ணி ஊற்றி கலந்துருக்கேன்.
வாழைக்காய் இப்போ அம்மா போய் சட்டியில் காய வைக்கணுமா நான் வைக்கணுமா?
போய் காய வைமா, போமா போமா.
பாருங்களேன், எல்லாரும் வந்து சொல்லுவாங்க பாவம் அவங்களே கஷ்டப்படுறாங்கன்னு. அவங்க எல்லாம் எடுத்து கொடுக்கறதுல இருந்து அங்க போய் பாத்திரம் வைக்கிறதுல இருந்து நான் தான். ஏன் உழைப்பு தெரிய மாட்டேங்குது.
இப்போ இதெல்லாம் யாருமா எடுத்துட்டு வந்தா?
இன்னைக்குதாம்மா நீ எடுத்துட்டு வந்திருக்க, சொல்லு அந்த மனசாட்சியோட. சொல்லுமா, இல்லை என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க.
இல்லை எல்லாமே பிள்ளைங்களா தான் சொல்லுவான், அம்மா நான் என்னைக்குமா நான் வந்து சொல்லியிருக்கேன், இல்லை நான் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அவங்கவுங்க எல்லாம் வீட்டுல வேலை பார்ப்பாங்க. நான் ஓடி ஓடி ட்ரெஸ் எதுவும் துவைக்கிறதா இருந்தா துவைப்பேன். மற்றது வேலை எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஆனா பிரியங்கா வந்து சாப்பாடு கட்டி எனக்கு என் சட்டை எடுத்து வச்சு துண்டு எடுத்து வச்சு எல்லாமே எனக்கு கொடுத்துருவாங்க. நான் தான் சொல்லிட்டேன் அவங்க எதுக்குன்னே. என்னோட மூணு பிள்ளைங்களுமே எனக்கு பொக்கிஷம் தான். பிரியங்கா வந்து இன்னமும் கொஞ்சம் இதா எல்லா வேலையுமே அவங்களே செஞ்சுட்டு எனக்கு சாப்பாடு தட்டுல போட்டு எனக்கு கொடுத்துருவாங்க. அதனால நான் என் பிள்ளைங்களாம் நான் என்னைக்கு நான் குறைய சொல்ல மாட்டேன். எனக்கு எல்லா வேலையும் எனக்கு தங்க பிள்ளைங்க தான்.
தங்கம்மா நாங்கள் மூணு பேரும். இங்கே சட்டி சட்டி வச்சு நான் எண்ணெய் காய வச்சு வச்சிருக்கேன். அங்கே வந்து அம்மா வந்து வெங்காயம் பஜ்ஜிக்காக வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்காங்க. பைக் வந்து குழுவுறதுனால டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
ஏமா இந்த
ஓ, காலையிலாம் சரியான மழையாக இருந்துச்சு. அம்மா அன்னைக்கு போய் சீக்கிரம் பூ பறிச்சுட்டு வந்துட்டாங்க. வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி எண்ணெய் காய வச்சாச்சு. எனக்கு மாவு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே வச்சிருக்கேம்மா.
இப்படி மாவை தொட்டு
மழை டைம்ல இந்த மாதிரி ஏதாவது சூடா இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது வந்து இன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு. அது தெரியலையோ, கருவாட்டு குழம்பு வச்சேன். ரசம் வச்சு பருப்பு செய்யலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி ரசம் வச்சா அதுக்கு ஒரு தட்டுக்கா அதுக்கு ஒரு தட்டுக்கா அப்படி சொல்லிட்டே போகணுன்றதுக்காக கருவாட்டு குழம்பே வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. ஏன்னா அம்மா வேலைக்கு போனால் காலையிலே சமைச்சிடுவோம். இன்னைக்கு வேலை இல்லைன்றனால நானும் இது பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு மணி போல தான் சாதம் வச்சு கருவாட்டு குழம்பு வச்சோம். நான் இங்கே பேசிட்டு வரவங்களே அம்மா ஆறு பஜ்ஜி போட்டாங்க. இதே மாதிரி மீதி உள்ள மாவை எல்லா பஜ்ஜியும் போட்டுக்கலாம். அம்மா வந்து பஜ்ஜி சுட்டு முடிச்சிட்டாங்க.
ஆமா, இது வந்து வெங்காய பஜ்ஜி.
பஜ்ஜி எல்லா பஜ்ஜியுமே கலந்து, நான் குட்டியாக இருக்கிறதெல்லாம் வெங்காய பஜ்ஜி. இது வந்து மீதி உள்ள பஜ்ஜை அப்படியே எடுத்து போட்டு வச்சுட்டாங்க. மாவு இருந்தது எல்லா மாவும் காலியாச்சு. இப்போ வாங்க அங்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் காமிச்சிட்டு சாப்பிட்லாம். பஜ்ஜி நல்லாயிருக்கு, பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாத்துக்கும் வந்து எடுத்து வைக்கிறது மட்டும் என்னோட வேலை.
தேங்காய் சட்னி சைடிஸ். ஏமா குளிருமா?
பஜ்ஜி ஆறுதுல,
ஓ பஜ்ஜா இருக்குன்னு. ம் யார் நீ தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா.
சாப்பிடும்போது சூடாக சாப்பிட்டா தானே பஜ்ஜி நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்க.
ஆ அப்பாயை பார்த்து சொல்ல சொல்லலாம்.
ம்.
இது வந்து சாணா கட்டியுமா பையன் இந்த பஜ்ஜு.
ஓ,
ம் இப்போ அப்பாய் வந்து பஜ்ஜி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. குழுனால அப்பா இப்படி போத்திட்டு தூங்குறாங்க. டிவி வந்து நான் ரொம்ப மியூட்டில் போட்டு வச்சுருக்கேன் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா பஜ்ஜி எல்லாம் உப்பு கரெக்டாக எல்லாம் இருக்கா பையன்?
ம், எல்லாம் நல்லா இருக்குது. வெங்காயம் பச்சடிலாம் நல்லா இருக்குது.
ம் அவ்வளோதான், இந்த வீடியோ தர முடிஞ்சிச்சு. அப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு,
சர்க்கரை பண்ணோம்.
பெல் பட்டனே கிளிக் பண்ணு,
பட்டன் பட்டன் பட்னி.
கிளிக். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ, அடுத்தது பார்க்கலாம்.
ம்.